இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னை மாநகராட்சி ஐம்பத்தி ஓராவது வார்டு கவுன்சிலர் நிரஞ்சனா திமுகவிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளார். கணவன் ஜெகதீசனின் மாமூல் வசூலுக்கு உடந்தையாக இருந்ததால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் வெறும் கண் துடைப்பு வேலை. நிரஞ்சனாவை மீண்டும் கட்சியில் சேர்க்கத்தான் போகிறார்கள். திமுக நிர்வாகிகளின் வசூல் வேட்டை எப்போதும் ஓயாது என முன்னாள் அமைச்சர் Jayakumar கூறினார்.
ஏற்கனவே இந்த ஐம்பத்தி ஓராவது வார்டு கவுன்சிலர் மேலே பல புகார்கள். அவருடைய கணவர் வந்து வியாபாரம்லாம் மிரட்டினதை வச்சு ஜெயிலுக்கே போயிட்டு வந்தவர். அப்போவே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியது தானே, அப்போ நடவடிக்கை எடுக்கலை. இப்போ வந்து தற்காலிகமாக தான் நீக்கியிருக்காங்க. அவர் தற்காலிகமாக இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து என்ன பண்ணுவாங்க, கட்சியில் சேர்த்துருவாங்க. அதுவும் வியாபாரிகள் கொடுத்த நிர்பந்தம். எம்சி ரோடு வியாபாரிகள் தாங்க முடியல இந்த கவுன்சிலோட தொல்லை. தினந்தோறும் இந்த சாலை ஓரத்தில் வியாபாரம் பண்ணுறவங்ககிட்ட நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுவான்னு கொடு, அந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணி அந்த அடிப்படையில் அவங்க வந்து ரொம்ப பொறுக்க முடியாமல் போய் தான் கம்ப்ளைண்ட் பண்ண அடிப்படையில் இன்றைக்கு இந்த தற்காலிகமாக நீக்கி வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க நிரந்தரமாக கட்சி விட்டு நீக்கிட்டு அப்போ தானே இப்போ வியாபாரிகளுக்கும் ஒரு இது இருக்கும், ஒரு பாதுகாப்பு இருக்கும். அதனால் இப்போ வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, இப்போ மாமூல் வந்து வசூல் பண்ணால் உள்ள தூக்கி போடணும். கண்டிப்பாக வந்து அதை தான் செய்யணும். அதை கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க அவங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி பொறுப்பில் இருக்கிறவங்களும் சரி, இந்த மூணு வருஷத்தில் ஆயிரம் நாளில் கவுன்சிலர்களும் சரி, அமைச்சர்களும் சரி, எம்பிங்களும் சரி, உனக்கு நான் சலித்தவன் இல்லை, எனக்கு நீ சலித்தவன் இல்லை என்ற அடிப்படையில் வந்து போட்டி போட்டு மக்களை வந்து இன்னைக்கு வசூல் வேட்டையில் இன்னைக்கு ஆடிட்டு இருக்காங்க. வசூல் வேட்டையை இன்னைக்கு நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு மேலே கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன்னா அவருக்கு கீழே உள்ள எல்லாருமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்களை வந்து வதைத்து, மக்களை உருட்டி மிரட்டி பணியை வைத்து மாமூல் வசூல் பண்ணுவது இந்த விடியாத அரசுக்கு வேடிக்கையாகிவிட்டது, வாடிக்கை வாடிக்கையாகிவிட்டது.